ரொம்ப thanks. உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது ஆ, ஆ, ரொம்ப thank you. உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய டெக்னிக்கலாக இதில் நாங்கள் நிறைய விஷயம் ரொம்ப புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஆடியன்ஸ்லாம் வந்து தேட்டரில் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். ஸோ அகத்தியா திரைப்படத்தினுடைய பத்திரிகையாளர் காட்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். ஸோ படம் முடிஞ்சு வெளியே வரும்போது உங்க முகத்திலையும் உங்களுடைய கைகளிலும் கொடுத்த அந்த மிகப்பெரிய நம்பிக்கையும் உற்சாகமான புன்னகையும் மேலும் எங்களை வந்து ரொம்ப நிறைவாக்கி இருக்கு. ஸோ இந்த ஒரு நாளுக்காக தான் ஒரு மூன்று ஆண்டு கால எல்லாருடைய உழைப்பும் இந்த படத்துக்காக இருந்தது. ஸோ வேல்ஸ் நிறுவனத்தினுடைய டாக்டர் ஐஸ்வரி கணேஷ் அவருடைய தயாரிப்புல இன்னைக்கு வந்து அகத்தியா ப்ரீமியர் ஷோ போயிட்டு இருந்தது. அங்கேயும் அங்க எல்லாருமே ரொம்ப ரசிச்சாங்க. ஃபேமிலிஸ், கிட்ஸ், நிறைய குழந்தைங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே வரும்போது பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும் போது ரொம்ப மனநிறைவா இருந்தது. அடுத்தது இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற அந்த மிகப்பெரிய ஒரு அன்பான ஒத்துழைப்பை நீங்க எல்லாரும் எங்களுக்கு கொடுக்கணுங்கிறது எங்க எல்லாருடைய தாழ்மையான வேண்டுகோள். பெரிய வரவேற்புக்கு என்னுடைய மனப்பூர்வமான எங்க எல்லாருடைய சார்பிலும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி. இதே சமயத்துல இந்த படம் மூணு மொழியில வெளியாகிறதால ஹிந்தியில வந்து நம்மளுடைய இணை தயாரிப்பாளர் அனீஷ் அர்ஜுன் தேவ் அவர் வந்து பாம்பேலையும் டெல்லியிலையும் இதே மாதிரி இதே சமயத்துல பிரஸ் காட்சி நடந்திருக்கு. அங்கேயும் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. சேம் ஹைதராபாத்லயும் தெலுங்குல பிரஸ் ஷோ இப்பதான் போயிட்டு இருக்கு. ஸோ அங்கேயும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருடைய அந்த ஊடக நண்பர்கள் தான் முதல் ரசிகர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இந்த இடத்துல எங்களுக்கு அந்த முதல் வரவேற்பே ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறதால நாளை தினம் மிக நல்ல அற்புதமான ஒரு வெற்றியின் தினமாக அமையும் நான் நம்புறோம். ஸோ உங்களுடைய எல்லாருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது. ஸோ இந்த படத்தோட முழுக்க முழுக்க போற இந்த கிரெடிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாவிஜய் சாருக்கும் தீபக் அவர்களுக்கும் தான் போய் சேரும். ஸோ இந்த படத்துல வந்து பாவிஜய் சார் வந்து ஒரு டைரக்டரா மட்டும் இல்லாம, ஒரு கதை லைக் ஸ்டோரி ரைட்டரா மட்டும் இல்லாம, ஒரு ஆர்ட் டைரக்டரா மட்டும் இல்லாம, ஒரு மார்க்கெட்டிங் ஹெட் மட்டும் இல்லாம, இந்த படத்துல முழுக்க முழுக்க இன்னும் இன்ன வரைக்கும் இப்போ இந்த இந்த ப்ரெஸ் மீட் பண்ணும்போது கூட அவர் வந்து லாஸ்ட் மினிட்ல கூட அந்த மெட்டீரியல் அமுச்சுக்கிட்டு அந்த எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் மினிட் வரைக்கும் சின்ன சின்ன அந்த கரெக்ஷன்ஸ் மக்கள் கிட்ட போய் நல்லபடியா போய் ரீச் ஆகணும் ரீச் ஆகணும்னு சொல்லி ஃபுல் எஃபோர்ட்டோட இந்த படத்தை கொடுத்துருக்குறோம். ஐ மீன் கொடுத்துருக்காரு. இதுல வந்து நாங்க வந்து வெறும் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் தான் நாங்க வந்து நடிச்சோம். பட் எங்களுக்கு வந்து எங்களோட பங்களிப்பு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோட முடிஞ்சது. பட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த படத்துல வர அந்த லாஸ்ட்ல வர அந்த கிராஃபிக்ஸ் காட்சிக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் அவ்வளோ நுணுக்கமாக வச்சு ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ உண்மையிலே அவருக்கு வந்து பாவிஜய் சாருக்கும் மற்றபடி அவங்களோட ஹோல் டீமுக்கும் எங்களோட நான் இந்த ப்ரெஸ் மீட் மூலமா நான் நன்றி சொல்லிக்கிறேன். And நானே இப்போதான் படத்தை வந்து இந்த கிளைமேக்ஸ் ஃபுல்லா அந்த ஃபுல்லா அந்த லைக் சின்ன சின்ன டப்பிங்ல சில சில போர்ஷன்ஸ்லாம் பார்த்துருந்தேன். பட் இங்கே ஃபுல்லா படத்தை வந்து ஒரு மக்களோட போய் பார்க்கும்போது உண்மையிலே மன நிறை மன நிறைவா இருக்கு. ஆஹ் அந்த சாங்கும் சரி, அந்த ஆர்ஆரும் சரி, யுவன் ரொம்ப அழகா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அண்ட் எல்லா நடிகர்களும் ரொம்ப உண்மையா உழைச்சிருக்காங்க. ஸோ இது ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள ஒரு படம். அதுல பெஸ்டான விஷயம் என்னன்னா, இந்த சார் வந்து இந்த படத்துல வந்து அந்த ஏழு கிரகங்கள் வந்து சேர்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து படத்துல வந்து எதார்ச்சியமா எதார்ச்சியா அமைஞ்சிருச்சு.
எதே எதாச்சும் அமைஞ்சுது,
ஸோ அதுதான் நாளைக்கு டுவெண்ட்டி எயித் அன்னைக்கு உண்மையிலே நடக்குது.
உண்மையிலே நடக்குது
ஸோ அது படத்தை வந்து பார்க்கும்போதும் இந்த இந்த நிகழ்வு நடக்கும் போதும் உண்மையிலேயே அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிளெஸிங்காக நான் நினை- நினைக்கிறோம். ஸோ I'm sure இந்த படம் வந்து என்னோட கெரியர்ல ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்கும். ஸோ நான் அவரோட அவர் கேப்டன் ஆஃப் the ship, நாங்கள் வந்து ஒரு ப- ஒரு பேசஞ்சர் தான் மாதிரி தான் கூட இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த படம் வந்து இந்த லைக் எல்லா டெக்னீஷியன்ஸும் உண்மையிலே உழைச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக போய் இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும், பார்த்து சப்போர்ட் பண்ணணும். So thank you, thank you so much, thanks a lot.
Pa Vijay sir, இந்த சித்தர்கள் பதினெட்டு பேர் அப்புறம் கிளைமாக்ஸ்ல காட்டுறீங்க எங்க?
sir.
இது இப்போ ஆந்திராவில் இந்தியில எல்லாம் tamil சித்தர்கள்னே சொல்லியிருந்தா இல்ல இந்தி சித்தர்கள் தெலுங்கு சித்தர்கள்?
இந்திய சித்தர்களா சொல்லிடுறோம் சார்.
இந்திய சித்தர்
இந்திய சித்தர்களா அந்த மொழிக்கு மாத்திட்டோம். அதாவது அந்த படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி.
இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி இந்த கிராபிக்ஸ் சிஜி எல்லாம் இது வரைக்கும் எந்த படத்துலையும் பார்த்த மாதிரி இல்லை.
சரிங்க சார்.
ஹாலிவுட் படங்களையும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஆமாம் சார், ஆமாம்.
ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், நன்றி சார்.
சார் சார் படம் சூப்பரா வந்திருக்கு சார், வாழ்த்துக்கள் சார். நல்லா இருக்கு, பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியா இருக்கு.
சார் ரொம்ப நன்றி சார். சரிங்க சார்.
அஹ் படத்துல நடிச்ச அர்ஜுன் சார் வந்து இசை விழாவுக்கும் வரல, இப்போ பிரஷோவுக்கும் வரல சார். நீங்க வராங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
அங்க பிரீமியர் இல்ல, பிரீமியர் ஷோல இப்ப இதுதான் முடியல அது. ஸோ அதனால நாங்க பாதியில வந்துட்டோம். பட் பிரீமியர் ஷோல இருக்காரு. பட் அவர் வரேன்னாரு. ஆனா கண்டிப்பா அதுக்கு டைம் ஆயிரும்னு நினைக்கிறேன் நான். ஆனா உங்களுக்கு இன்னொரு ரெண்டு நாள்ல அவருடைய மீட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் டெஃபினட்டா. தனியா அவர் நம்ம
இது எது சார், அழிஞ்சு போன சித்த மருத்துவத்தை மீண்டும் மீட்டெடுக்கணுன்றதுக்காக அந்த முயற்சியா சார்?
இல்ல சார், சித்த மருத்துவம் மட்டும் இல்ல சார், நம்ம வந்து நம்முடைய நம்ம tamil மரபு வழியா இருக்கிற அறிவை நம்ம நிறைய மறந்துட்டோம். ஸோ அந்த அதற்கான ஒரு மீட்டெடுக்கிற அல்லது அதை நினைவுபடுத்துகிற ஒரு முயற்சி தான் அந்த கதைக்களத்தினுடைய கான்செப்டா இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம இன்னும் ஜனரஞ்சகமா சொல்றதுக்காக கொஞ்சம் ஹாரர் ஃபேண்டசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலங்காரம் அதுல தேவைப்பட்டது. ஸோ அப்படி வந்து நம்முடைய மரபை மீண்டும் இந்த மண்ணிலிருந்து நினைவூட்டுவதற்கான ஒரு படமா தான் இந்த அகத்தியா இருக்கும்.
இந்த சித்த மருத்துவம் அழிஞ்ச மாதிரி நிறைய நம்மளுடைய வரலாறுகள் அழிஞ்சிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய படங்கள் அந்த மாதிரி அழிவுலாம் நோக்கி படம் ஆக்குவீங்களா சார்?
கண்டிப்பா சார். இந்த படத்திற்கான அங்கீகாரம், நீங்க கொடுக்கிற அந்த உற்சாகம் மீண்டும் அடுத்த கதைக்களங்கள்ல இது மாதிரியான நம்முடைய தொன்மை வரலாறு அல்லது தொலைந்து போன அந்த சரித்திர வரலாற்றுகளை திரைவடிவப்படுத்தணுங்கிற ஒரு ஒரு ஊக்கம் கண்டிப்பா கிடைக்குது. நிச்சயமா பண்ணலாம்.
சார், இந்த ஆடியோ ரெக்கார்டை பத்தி சொல்லியிருந்தீங்களா?
கலைஞர் வசனத்தை படமாக்கினவர், கலைஞர் வசனத்தை படமாக்கினவர் திருமூலர்னு அவங்க எல்லாம் நம்பாத ஒரு விஷயத்தை அந்த இயக்கத்திலிருந்து வந்து எடுத்திருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளவு தைரியம்?
அதெல்லாம் ரிசர்ச் பண்ணீங்களா?
படத்துல இந்த படத்தை பேப்பர்லயே காட்டியிருப்பீங்க, திராவிடம் காட்டியிருப்பாங்க.
ஓ, அது சும்மா தூக்கு. நான் சொல்றது திருமூலர் இருந்து யாரு? திருமூலர் ஏத்தாங்களா இல்லையா? நீங்க உண்மையை சொல்லுங்க, திருமூலரை இந்த அரசாங்கம் ஏத்துக்குதா?
சார், திருமூலரை நான் ஏத்துக்கிறேன்.
ஆஹ், அதைத்தான் சொல்றேன். நீங்க ஏத்துக்கிறீங்க, நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆமா,
இன்னைக்கு வந்து தமிழ் சித்த மருத்துவங்கள் பூரா இந்த நீங்க சொல்ற மாடல்களால் அழிக்கப்பட்டு வருது.
சித்தர்களே திருமூலர்களை நாங்க ஏத்துக்கிறோம்.
ம்,
சோ அவங்களை பெருமைப்படுத்துறதுக்கு இந்த படைப்பினுடைய நிறைவிலேயே பாத்தீங்கன்னா சித்தர்கள் அத்தனை பேரையும் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா.
சோ அது வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியா இருக்கும் நான் நம்புறேன்.
அந்த வரலாறு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
அந்த வரலாறுலாம் ரொம்ப வேகமா புரிஞ்சு டைட்டில் நான் படிக்க முடியல. நாங்க இருந்ததே பத்து பேர் தான் இருந்தோம், இந்த ரெண்டு பேரும் ஓடியாண்டாங்க.
ஓ சரி
அதுக்கு சொல்றேன்னா, நீங்க வந்து ஒரு மாறுதலை கொண்டு வந்தீங்க.
சரி சார்,
அது எப்படின்னா, tamil அந்த மாடல்ல இருந்து மாறி தமிழ்ல கொண்டு வந்திருக்க பாருங்க. அதுக்காக உங்களை நிச்சயமா உச்சி வந்து பாராட்டுங்க சார்.
சரி.
ஏன்னா ஒரு காலத்துல நீங்க அப்படி இருந்தீங்க, இப்ப மாறிட்டீங்க, சந்தோஷமா இருக்கு.
இல்ல, ரங்கநாதனே சொல்றது எனக்கு ரங்கநாதரே சொல்ற மாதிரி இருக்கு.
அண்ணா வந்தது பாதி படத்துக்கு அப்புறம். நாங்க ஃபுல்லா பார்த்தோம்.
சரி சரி
நாங்க எப்படி மாறி நான் உங்கள்கிட்ட வந்து பாராட்டினால திரும்ப பதினெட்டு சித்தரை
சாங் ஓடிட்டு இருக்கு. ஏன்னா இவரு சாங் பார்க்க முடியான்ட்டாரு.
ஆண்ல பார்த்தோம், திருமூலர் பார்த்தோம்.
பாத்தீங்களா?
சார், அது
சார் படம் நல்லா இருக்கு, ஆனா சின்ன ஒரு வருத்தம். ஆனா நம்ம tamil போராளியை மட்டுமே துரோகம் பண்ணி கொலை பண்றாங்களே, எல்லா படத்துலயும் அதான் வைக்கிறீங்க. கடைசியா மட்டும்தான் அவர் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாரு. ஏன் tamil போராளியை மட்டும்தான் அந்த மாதிரி காட்டுறாங்க எல்லா படத்துலயுமே?
சார், நிறைய விஷயங்கள் நம்முடைய இல்ல எல்லா நம்முடைய வரலாற்று ரீதியா நம்முடைய போராளிகள் எல்லாமே அப்படி ஏதோ ஒரு விதத்துல வஞ்சிக்கப்பட்டு ஆஹ் தண்டிக்கப்பட்டவங்க தான். மற்றபடி
தொடர்ச்சியா அவர் வந்து உத வாங்கிட்டே இருக்காரு
யாரு
போராளி.
இல்ல, அப்ப வந்து ஆளுமை வர்க்கம் வந்து பெரிய வலிமையா.
உயர்த்தி வைணவத்தை கொஞ்சம் தாழ்த்தி இருக்கிற மாதிரி தெரியுது.
ஐயோ, அப்படி
கேரக்டர் வைணவம் தானே, சித்தர்கள்லாம் சைவம்.
சார், அப்படி சார்
ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணும்
இல்ல இல்ல இல்ல, வைணவர்கள் இருக்காங்க சித்தர். நீங்க போய் கோயில பாருங்க.
இந்த பதினெட்டு பதினெட்டு சித்தர்களும் சைவம் தானே சார்?
வைணவ வைணவர்கள் சித்தர் இருக்காங்க.
இந்த பதினெட்டு சித்தர்களும் சைவம் தானே?
இல்ல சார், வந்து
இல்ல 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 இல்ல, பதினெட்டு சித்தர்கள்ல பாதி பேர் வைணவர்.
கேரக்டர்
இதுதான் பேசுறாரு.
ஆனா அப்படி
திருப்புங்கப்பா
இந்த
எங்க இங்க பண்ணதா இல்ல பாம்பே பண்ணதா?
சார்
ஏன்னா ஃபைட் நல்லா எஃபெக்ட் போட்டிருக்கீங்க.
பதினெட்டு சித்தர்களும் வைணவம், இது சைவம்.
சார், அது அந்த அந்த கிளைமேக்ஸ் வந்து அப்ராட்ல பண்ணோம்.
அது கேட்கணும்.
ஆமா சார், முதல்ல வந்து ஜீவா சார், அர்ஜுன் சார், அந்த எட்வர்டு மூணு பேரையும் வச்சு ஸ்கேன் பண்ணி ஒரு த்ரீ டி மாடல் கிரியேட் பண்ணாங்க.
ரொம்ப
அதுக்கப்புறமா சண்டை காட்சியை தனியா கணேஷ் மாஸ்டர் வந்து கொரியோகிராஃப் பண்ணாரு. அதை எடிட் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியும் நம்ம வந்து அதை சிஜி ஒர்க் கொடுக்குறோம். கொடுத்து இவங்க அந்த ஃபைட்ல வர்ற ட்ரெஸ் வரைக்குமே த்ரீ டி மாடல் பண்ணது, ஹேர் எல்லாமே த்ரீ டி மாடல் பண்ணி அதை வந்து அந்த அப்ராட்ல இருக்கிற கம்பெனி வந்து அந்த டாக்டர் ஸ்ட்ரேஞ்சர் போன்ற படங்கள்லாம் பண்ணவங்க. ஸோ அந்த எஃபெக்ட் அப்படியே வேணும்னு கேட்டு ஸோ ப்ரொடியூசர் அதுக்கான பெரிய செலவு பண்றதுக்கும் அவங்க வந்து ரொம்ப விரும்பி அதை ரொம்ப பேஷனா பண்ணார் கணேஷ் சார்.
கரெக்ட். இந்த நேரத்துல
ஸோ அதனாலதான் வந்து அந்த ஒன் இயர் காத்திருந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது அவங்களாலதான், அந்த ப்ரொடக்ஷன் வந்து அதுக்கு தயாரா இருந்ததாலதான் முடிஞ்சுது.
ஏன்னா ஃபைட் சீன்ல ஜீவா சார் அடிக்கும் போது ஹாலிவுட்ல தான் காட்டுவாங்க, ஒரு உயிர் வெளியில போயிட்டு இன்னொரு ஆத்மா கொண்டு வருது.
ஆ ஆமா, ஓகே,
அந்த எஃபெக்ட்லாம் நல்லா இருக்கும். சம்மர்ல இருந்தா இன்னும் பசங்க லீவ்ல இன்னும் கொண்டாடுவானுங்க.
அதான் அதான் அதான்
அதனால போட்டி போட்டு இறங்குவாங்க.
இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்களாம் நல்லா எழுதி.
சார் சித்தார்த் வந்து சார் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல வந்து Bharathidasan கவிதை புத்தகம் இருக்கு.
Thanks.
அந்த கலர் ரேப்பர் அந்த வெப் ஆப்செட் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல கிடையாது. லேட்டஸ்ட் மாடல் புக்ஸ் மாதிரி இருந்தது.
அந்த புத்தகமா?
அந்த அந்த நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல அந்த கலர் சார் பாரதிதாசன்
அவர் ஃபாரின்ல இருந்து எடுத்துன்னு வந்தார் சார். அவரு
இல்ல சார், நாங்க
வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் அந்த கலர் ரேப்பர் ஆஃப்செட் அந்த பிளாஸ்டிக் பிரிண்ட் நைன்டீன் ஃபார்ட்டிஸ்ல கிடையாது. ஃபார்ட்டிஸ்ல சித்தார்த் வந்து அந்த புக்கை உள்ள வைக்கிறார்.
ஆமா ஆமா இல்ல நாங்க வந்து நைன்டீன் ஃபார்ட்டில கூடுமான வரைக்கும் நாங்க ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணோம் சார்.
அது அது அந்த கலர் வந்து எப்படி நினைச்சு வச்சு
ஏன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல எந்த ஒரு ஆஹ்
அது பளிச்சுன்னு தெரிஞ்சது என்ன அந்த லேட்டஸ்ட் சில்க் ஆஃப்செட் ரேப்பர் பிரிண்ட்டை வந்து ஃபார்ட்டிஸ்ல வைக்கிறாருன்னு தோணுச்சு.
ம் ஏன்னா இப்ப இந்த அதுல வந்து அர்ஜுன் சார் இறங்குற சீன்ல பாண்டிச்சேரின்னு ஒரு சின்ன போர்டு வரும், அது நீங்க கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அந்த பாண்டிச்சேரியில வந்து நாங்க பார்த்த ஆவணத்துல பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு சிங்கிள் ஆறு தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளைக்கு முன்னால ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இல்ல இல்ல பிரெஞ்சு பீரியட்ல அதை டபுள் ஆறா மாத்துச்சுனாங்கன்னு. பிரிண்ட் கியூபுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிஜி கொடுத்து டபுள் ஆர் பண்ணோம், பண்ணி அதுக்கப்புறம் பண்ணோம். ஸோ கூடுமான வரைக்கும் எதுவும் அந்த சரித்திரத்துல நம்ம வந்து சொல்லும் போது பிழை நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப சிரத்தையா தான் பண்ணோம். பட் அந்த நீங்க சொல்ற பாரதிதாசன் கவிதை புத்தகம் ஒரு பழைய இடத்துல இருந்தா எடுத்துட்டு வந்தோம். அது வந்து ஏதோ ஒரு லைப்ரரியில இருந்தா கொண்டு வந்து அதை வச்சோம்.
லேட்டஸ்ட் அந்த அந்த கலர் சில்க் பிரிண்ட் ரேப்பர் ஃபார்ட்டிஸ் கிடையாது.
மேபி அதை அதை ஷைனிங்கா ஷைனிங்கா தெரிஞ்சிருக்கும்.
சார், எண்டு கார்டு போட்ட பிறகு அந்த சாங் வேற எங்கேயும் வச்சிருக்காங்க சார். எண்டு கார்டு போடும்போது ஆடியன்ஸ் எல்லாம் வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு வராங்க, வெளியே வராங்க. நான் நானும் வெளியே வந்துட்டேன். அப்புறம் சாங்ஸ் தான் பார்க்கறேன், உள்ள அவ்வளவு நல்லா இருக்கு, ஏன் வேற ஏதாவது பண்ணிக்கலாமே?
இல்ல சார், அது ஒரு ப்ரொமோஷன் சாங் ஒன்று பண்ணலாம்னு ஒன்று யோசிச்சோம். பட் அதுக்கான அதுக்கான ஆஹ் ஸோ இந்த பாட்டை வந்து ரொம்ப அழகா இருந்தது.
ஏன்னா இதை வைக்கணும்னு வச்ச மாதிரி ஆயிடுச்சு சார்.
அதனால முடியும் போது அது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு கலர்ஃபுல்லா இருக்கட்டுமே அப்படிங்கறதால, ஆனா அது இப்போ ஒரு ஸ்டைலா இருக்குல்ல, ஆஹ்
உள்ள உள்ள வச்சிருந்தா படம் கெட்டிருக்கும், கடைசியில வச்சதா கரெக்ட்.
எண்டு கார்டு முடிச்ச உடனே எல்லா ஆடியன்ஸும் வெளியே வந்துருவாங்க சார்.
அதனால அப்படி ஒரு ஆமா
ஸோ அது எனக்கு தெரியலையே, அதுக்காக
ஃபர்ஸ்ட் அது நடுவுல தான் வச்சிருந்தாரு. பட் அது கொஞ்சம் கதை வந்து ஃபாஸ்டா,
நல்ல சாங் நல்லா இருக்கு, கலர்ஃபுல்லா. அது வேற லவ் சாங் வேற, அவர் வேற கேட்டுருந்தாரு வேற.
இல்ல அவரே அதை வந்து இது பண்ணாரு.
ஜீவா சார்
நான் தான் சொன்னேன் கொஞ்சம் அது கொஞ்சம் கதை வந்து ஃபாஸ்டா, மீன் டீமா எல்லாரும் சொன்னாங்க. பட் கதை நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி சாங் வேண்டாம் சார், லாஸ்டா வேணா எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
வேணாம்.
விஜய் ஜீவா சார் அந்த ரெக்கார்டிங் மிஷின்லாம் பார்த்துருப்பீங்க.
பண்ணிருந்தீங்க. பட் எயிட்டிஸ்ல வந்து சாங் எதுக்கு பயன்படுத்த வேண்டிய கட்டாயம்?
சார் அது எதுக்காக பண்ணோம்னா சார், அந்த செகண்ட் ஹாஃப்ல பர்டிகுலரா அர்ஜுன் சார் போர்ஷன்ல ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு ஒரு நாலு நிமிஷத்துல நிறைய கதை சொல்றோம். அதாவது அர்ஜுன் சார் வந்து அந்த மருந்தை உருவாக்குறது, அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில இருக்கிற ஒரு ஒரு அன்பான ஒரு காதல் உருவாக்குறது, அவர் வந்து வெளிநாடு ஃபாரின் போறதுக்கான தயாரிப்பு நடக்கிறது, இதுக்கு இடையில அந்த அந்த வில்லன் அவருடைய குரூப்ல சில தயாரிப்புகள் நடக்குது, இப்படின்னு ஒரு ஒரு நிறைய லேயர்ஸா கதை சொல்றோமா. இவ்வளவு கதைகளையும் ஒன்னா சொல்லும் போது அந்த இடத்துல நமக்கு பார்வையாளர் பார்க்கும்போது எங்கேயும் லேக் வரக்கூடாதுன்னா நமக்கு ஏதாவது ஒரு அங்க ஒரு புல்லிங் ஒரு எலிமெண்ட் தேவைப்படுது. அப்ப அது வந்து ஒரு ராஜா சாருடைய பாட்டுங்கும் போது அது எல்லாருக்குமே ரொம்ப, அதுவும் பழைய பாடல் அவருடைய எயிட்டிஸ் பாட்டு வந்து நம்ம ரொம்ப கனெக்ட் பண்ணோம்.
கண்ணதாசன் பாட்டு, எம்எஸ் பாட்டு யூஸ் பண்ணிருக்கலாமே. ஏன்னா ஃபார்ட்டிஸ்ல இருக்கும்போது இளையராஜா பாட்டு யூஸ் பண்ணிருக்கேன்.
எனக்கு அந்த வரிகள் இருக்குல்ல, அந்த எண்ணினிய பொன்னிலால இருக்கிற வரிகள் இருக்குல்ல, அது இப்ப இசை எவ்வளவு முக்கியமானதோ கங்கைமரன் சாருடைய அந்த லிரிக்ஸ்ல குறிப்பா அதை நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், அது காதலியை நோக்கி பாடுற மாதிரி இருக்காது, இயற்கையை பாடுற மாதிரியே இருக்கும். ஆனா அது காதலிக்கும் பொருந்தும். சோ இந்த கதை களத்திலையும் அவர் வந்து ரொம்ப அதிகமான காதலும் இருக்காது, ரொம்ப ஒரு மேல் மேலோட்டமானதா இருக்கும். ஆனா பாட்டு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா நகரணுங்கிறதால அந்த லிரிக்ஸ் வந்து எனக்கு அதுல ரொம்ப பொருத்தமா பட்டுச்சு. அதனால அந்த பாட்டை நாங்க வந்து அதுல பயன்படுத்தோம்.
சார், அந்த ரெக்கார்டிங் மிஷின் ஒண்ணு காட்டுனீங்க.
ஆமா, அதெல்லாம் அதே உண்மை சார். அதெல்லாம் அப்பதான் அப்ப வந்து அப்படிதான் ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுக்கான லைப்ரரியில இருந்து அந்த மிஷினை வந்து நம்ம எல்லா பார்ட்டையும் கேப்சர் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆர்ட் டைரக்டர்கிட்ட கொடுத்து அதை ரெடி பண்ணோம்.
ஜியோ சார், ஜியோ சார், அதே மாதிரி உங்களுக்கு ஈக்குவலா அர்ஜுன் சாருக்கும் முக்கியத்துவம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அந்த காதல் போர்ஷன் அவங்களுக்கு ஜாஸ்தியாவே இருக்கிற மாதிரி இருந்தது. எப்படி ஒத்துக்கிட்டீங்க? ஒரு நல்ல படைப்பு, தமிழர்களை பெருமைப்படுத்துற படைப்புக்காக இது ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல சார், அவர் எனக்கு எங்களுக்கு முன்னாடி அவர் வந்து லவ் பண்ணியிருக்காரு சார். ஸோ அதனால ஆமா ஆமா நாங்களும் அதே டைம்ல தான் சார் படம்லாம் பார்த்துருக்குறோம்.
இருந்தாலும் இன்னைக்கு நீங்க யூத் ஹீரோ, அவர் எல்லா காலத்து ஹீரோ இல்லையா?
என்ன ஒரு அஞ்சு பத்து வயசு தான் வித்தியாசம் இருக்கும்.
இல்ல உங்க பெருந்தன்மையை காட்டுது, வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you. Our senior sir.
நீங்க tamil கலைஞர், நீங்க வந்து ஆதித்யா போட்டிருக்கீங்கல்ல,
In fact நான் வந்து அவரோட பேர் தான் ஃபர்ஸ்ட் போட சொல்லியிருந்தேன். ஸோ
அகத்தியா
அது வேற மாதிரி ஒரு துணி வருது. அகத்தியன்னு பற்றி போட்டிருக்கலாம்ல,
அப்ப அகத்தியா அகத்தியனுடைய இதுதான்.
அவங்க அம்மா கூப்பிடுற மாதிரி சார், அகத்தியா அப்படின்னு
அகத்தியன்னு போடாம ஏன் அகத்தியான்னு போட்டீங்க?
அது வந்து சார் அந்த அம்மா வந்து அவங்க அகத்தியான்னு கூப்பிடுறாங்க இல்லையா, அதை வந்து தலைப்பாக்கலாம் அப்படிங்கறதான் அதோடைய நோக்கமா இருந்தது.
கூப்பிடுறாங்க, கூப்பிடுற மாதிரி சார்.
நீங்க கடைசியில
தமிழெல்லாம் இப்ப அகத்தியன்னா இப்ப அகத்தியர்னு படமே வந்திருக்கு.
ஆஹ்
நீங்க தமிழை பெருமைப்படுத்துறா அகத்தியன்னு வச்சிருக்கலாமே அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
ஆஹ் இல்ல அதான் அதுக்கு நாங்க என்னுடைய நோக்கமா என்ன இருந்ததுன்னா, அந்த அம்மா வந்து அவனை அகத்தியா அகத்தியான்னு கூப்பிடுவாங்க. சோ அதை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கட்டும், அந்த கடைசியில கூட அகத்தியா அப்படின்னு அவங்களை கூப்பிடுவாங்க. சோ அதையே டைட்டில் ஆக்கிடலாம் அப்படிங்கறதாலதான் அதை வச்சோம்.
மிருக மருத்துவத்துக்கு வேர்லாம் கூட எழுதி இருக்காங்க. உண்மையிலுமே அது நிக்குமா?
ஆமாங்க சார், யானை வணங்கி வேர் இப்பயும் இருக்கு. நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணலாம்.
இந்த காமிச்சா அது அடங்கிடுமா மதம் வந்தா கூடன்னு கேட்கலாம்.
அது அப்படிதான் சொல்றாங்க, யானை வணங்கி வேறால ஒரு யானையவே கட்டுப்படுத்த முடியும். இதை மன்னர்கள் வந்து உபயோகிச்சிருக்காங்க. மன்னர்கள் வந்து மேல பராக் போறாங்கல்ல அதுல, அப்ப வந்து அவங்க ஒரு சேஃப்டிக்காக யானை வணங்கி வேற வந்து வச்சுட்டு தான் போவாங்க.
ஆனா அந்த பாகம் வச்சிருப்பாங்கல்ல, அதுலயே அந்த வேர் இருக்குமா?
அது அங்குசம் அது ஆஹ் அந்த இதுல
அதான் அந்த அழுத்தத்துக்கு அது இருக்குமா?
அதுல பேர் இருக்குங்கிறாரு.
ஆமா, அது மாதிரி அதுல ஆஹ் அதான்
எங்களுக்கு அது புதுசா இருந்தது, அதனாலதான் கேட்டு தெரிஞ்சு, வேற ஒண்ணும் இல்லை.
சார்.
Thank you, thank you so much.
நன்றி sir, எல்லாருடைய ஆதரவையும் கொடுத்து பெரிய வெற்றி படமா கொடுங்க.
இந்த லைட்டு போடுங்கண்ணா.
ஸோ
அவ்வளவுதான்.
அப்படியா? Sorry sir, ஆ super. So இந்த தருணத்துல வந்து வேல்ஸ் நிறுவனத்துக்கும் வேம் மீடியா நிறுவனத்துக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சார், நீங்களும் ஏதாவது சொல்றீங்கன்னா சொல்லிக்கோங்க sir.
சார். ஆமா Sir. So இவ்வளவு தூரம் ஊடக நண்பர்கள் வந்து இதுல தங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன தைரியத்தையும் மகிழ்ச்சியும் இந்த இடத்துல கொடுக்குது. ஸோ நாளை தினம் எங்களுடைய ஒரு பொற்காலத்தை நீங்க எல்லாரும் இணைந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய இதயபூர்வமான வேண்டுகோளாக உங்க எல்லார்ட்டையும் வச்சுக்கிறேன். நன்றி,
நன்றி.
Thank
நன்றி, வணக்கம்.
கருத்தியல் ரீதியா பிரமாதமா இருந்தது சார்.
you, thank you,
நன்றி சார், நன்றி சார், ரொம்ப நன்றி
மேக்கிங் எக்ஸலண்டா இருந்தது.
Thank you, thank you sir,
sir.
thank you sir, thank
thank you.
Thank you sir, thanks sir, thanks thanks thanks.
you, thank you.